நல்லா பார்த்துடுங்க மக்களே. நான் இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி இருக்காவளே. நான் என் ஹஸ்பண்டுக்கு காதல் சி லவ்வர்ஸ் டே காதல் டே வந்துட்டு லவ்வர்ஸ் டே கிஃப்ட் வாங்க காசு கொடுத்ததுக்கு இவ்வளோ நீளத்தில் கழுவி ஊத்துனா காலம் போன கடைசியில் காதல் தேவையா கிப்புட்டு தேவையான்னு எல்லாம் நிறைய பேசணும்.
இப்ப நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு புரிஞ்சு போச்சு.
மேடன்னா இருக்கா பார்த்துடுங்க. என்ன என்ன இருக்கா நல்ல மூஞ்சியை பார்த்துடுங்க. ஏன்னா அன்னைக்கு அவிய கிஃப்ட் வாங்கன்னு எனக்கு ஃபோன் பண்ணாங்க. மானங்கட்ட பொழப்பு. நான் கிஃப்ட் வாங்கறதுக்கு அவியிட்டையும் அவிய கிஃப்ட் வாங்கறதுக்கு என்கிட்டையும்.
நீ எனக்கு கடையில போய் வாங்கிட்டு வந்தியோ?
கடையில் வாங்கினானோ வீட்டில் வாங்கினானோ வாங்கினேனா
நீ சொல்லு. எனக்கு எனக்கு நீ எங்க போய் அலைஞ்சு நீ வாங்கிட்டு வந்த அதை முத நீ எனக்கு சொல்லு.
நான் ரோட்டில் போய் நின்னேன். பாருங்க என் பிள்ளைய பாருங்க, என் பிள்ளைய கூட தெரிஞ்சிருக்கு. வாயை மூடிட்டு இருங்க. நீ
நீ எனக்கு கடை கடையா அலைஞ்சு திரிஞ்சு நான் சொன்ன கிஃப்ட நீ வாங்கிட்டு வந்தியோ?
நீங்கள் மட்டும் பத்து கடை அலைஞ்சியல, ஒரே கடையில் போய் தானே வாங்கினீங்க?
நான் இங்க இருந்து உன நாகர்கோவில் டவுனுக்குள்ள போய் வாங்கிட்டு வந்தேன் பிள்ளை.
ஓ சரி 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 சொல்லுங்க.
ஆஹ் இவ எங்கேயும் போய் வாங்க மாட்டா மக்களே.
நான் நடு ரோட்டில் போய் வாங்கினேன் மக்களே.
ஏமா ஆ கரெக்ட், நடு ரோட்ல தான் போய் வாங்கினா.
ஆமாம்,
அதாவது என் வீட்டுக்காரருக்கு வந்து எப்படிப்பட்ட கேரக்டர்னா, அவருக்கு ஒரு சில பொருள் வந்து இப்ப ஒரு சில நம்மள மாதிரி சின்ன சின்னதெல்லாம் ஆசைப்பட மாட்டாரு பாத்துடுங்க.
பிராண்டட் கேரக்டர். அவருக்கு சைஸில் பெருசாக ஆசைப்படுவார்.
கொஞ்சம் பெருசா ஆசைப்படுவார் பாத்துடுங்க. அப்புறம் ரொம்ப நாள் ஆசை அவருக்கு வந்து ஒரு நான் வாங்கியிருக்க லவ்வர்ஸ் டே கிஃப்ட நீங்க பாத்தீங்கன்னா கேவலம், வாழ்க்கையில இந்த உலகத்துல ஒருத்தன் இப்படி கிஃப்ட் கிஃப்டே பண்ணிருக்க மாட்டான். சரியா? அது அது என்ன கிஃப்ட்னு உங்களுக்கு அடிக்கட்டா? இங்க வாங்க.
எலும்புங்க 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 எலும்புங்க. வாங்க நண்பர்களே, எல்லாரும் ஒன்னா போகலாம். எப்படி எங்க அண்ணன் சைஸ்லயே வாங்கியிருக்கா பாருங்க மக்களே.
வெட்டு வெட்டு மக்களே. இது வந்து குறுக்கு வலிக்கு வந்து, அதாவது பேக் பெயினுக்கு ரொம்ப ஒரு நல்ல மெத்தையா.
ஏன் யார ப்ரொமோஷன் நினைச்சிட போறாவ? அது இல்லை.
ஐயா ப்ரொமோஷன் இல்ல, ப்ரொமோஷனே இல்ல இது. என் வீட்டுக்காரருக்கு வந்து மெத்த மெத்தன்னு ரொம்ப நாள் ஆசை. இந்த எங்களுக்குள்ள பெட்டுல பெரிய பாப்பா சின்ன இவ சின்னவ நான் மூணு வாரம் பெட்டுல படுப்போம். அவங்க மட்டும் கீழே போய் ஹால்ல படுப்பாங்க. ஏன்னா இந்த மெத்தை வந்து ரொம்ப எல்லாரும் நெருக்கி பிடிச்சி படுக்க முடியலன்னு சொல்லிட்டு அவங்க கீழே போய் படுப்பாங்க. அப்புறம் காலைல எந்திரிக்கும்போது குறுக்குலிக்கி குறுக்குலிக்கும் பாரு, எனக்கு நீ ரொம்ப நாளா ஒரு மெத்தை வாங்கணும்னு ஆசை, எனக்கு மெத்தை வாங்க முடியல முடியலன்னு கத்திக்கிட்டே இருந்தாரு. நான் காதுலயே எடுத்ததில்ல, ஒரு நாள் கூட நான் வாங்கணும்னு சொன்னதே கிடையாது, நான் அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணதே கிடையாது. அதை வந்து நம்ம கிஃப்டா கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நாகேஷ் வந்து ஊருக்குள்ள ஒருத்தங்க மெத்தை கொண்டு வந்திருக்காங்க நீ அப்படின்னு சொன்னா. அப்ப சரி நான் ரூபா தாரேன் வாங்கி வையின்னு சொன்னேன். நான் கிளாஸுக்கு போயிருந்தேன். அவ இப்ப வாங்கி வச்சிருக்கா மக்களே. இது வந்து குறுக்கு வலிக்கு நல்லா இருக்கும்னு சொன்னாங்களாம். அதுக்காக காஸ்ட்லி கிஃப்ட் தெரியுமா?
ஆமா, அதான் அவருக்கு சைஸ்ல பெருசா இருக்கும் முச்சிலே நினைச்சேன். இது ரொம்ப காஸ்ட்லியா இருக்கும்னு.
ஆமா, ஏன் இது ரொம்ப காஸ்ட்லி உண்மையிலே.
ஆமா மக்களே, உண்மையிலே நாங்க ரெண்டாயிரம் ரூபாவா நாங்க கொடுத்ததுக்கு சொன்னா இவ்வளோ ரூபா செலவழிச்சு அந்த கிஃப்ட் வேணுமானி. எங்க அண்ணி ஐயாயிரம் ரூபா செலவழிச்சு தான் இவ்வளோ வாங்கியிருக்காவ.
நான் வாங்குற பொருள் அது எத்தனை வருஷம் யூஸ் பண்ணுவேன்னு ஒண்ணு இருக்கு மக்களே.
ம்
நான் ஒரு பொருள் வாங்கினேன்னா அதை நான் எத்தனை வருஷம் யூஸ் பண்றேன்னு இருக்கு. நான் அந்த காசு போட்ட காசுக்கு அதை அவ்வளவு நாள் நான் அதை வந்து யூஸ் பண்ணுவேன். இவங்கள மாதிரி சும்மா இப்படி யூஸ் பண்ணிட்டு அப்படி தூக்கி போடுற ஆள் கிடையாது நான்.
ஆ சரி, வேற நெக்ஸ்ட் என்ன எதிர்பார்க்குறேன்?
ம் அதனால என் மாப்பிள்ளைக்கு வந்து இப்ப இதை வாங்கியிருக்கேன். சரி, அவருக்கு தெரியாது.
பாத்தீங்களா உங்க மேடம் சரியான தீனி மூட்டை தின்னுகிட்டே பேசாம பாருங்க.
கொஞ்சம் கடலடை அதுக்கு வரைச்சி. சரி நான் பின்னாடி வச்சுக்கிறேன். சரி இந்த இப்ப வந்து இதை வாங்கியிருக்கேன். என் வீட்டுக்காரருக்கு தெரியாது, இங்க இருக்கு, என் அம்மா வீட்டுல இருக்கு. நான் இப்போ ஒரு போனை போட போறேன். போனை போட்டு எப்ப கொஞ்சம் வீடு வரைக்கும் வந்துட்டு போங்கன்னு சொல்ல போறேன். ஏன் தெரியுமா, இல்லைன்னா அவர் நைட்டு பன்னெண்டு மணிக்கு வருவார் வேலை முடிச்சுட்டு. அதனால அப்ப காமிக்க முடியாது. அதனால இப்ப போனை போட்டு கொஞ்சம் வந்துட்டு போக முடியுமா ஒரு அர்ஜென்ட்னு சொல்லி கூப்பிட்டு இதை காமிப்போம். அவர் ரியாக்ஷன் என்னன்னு பாப்போம். நான் சொல்லேன் பாருங்க, அப்படி பெட்டர் மாஸ் லைட் எரியும் மூஞ்சில. ஏன்னா என் வாழ்க்கையில
அவரு காலையில நினைச்சிட்டு தான் போனாரு, இன்னைக்கு லவ்வர்ஸ் டேமா பொண்டாட்டி ஒண்ணுமே தரலன்னு நினைச்சிட்டு தான் போனாரு.
எந்த அதாவது எந்த கிஃப்ட் கொடுத்தாலும் இவ்வளவு சந்தோஷப்பட மாட்டாரு என் மாப்பிள்ளை. லவ்வர்ஸ் டேக்கு நான் வாங்கியிருக்க இந்த கிஃப்ட் என் மாப்பிள்ளைய எங்கேயோ கொண்டு போக போகு பாருங்கன்னு அவ்வளோ குதிப்பாரு. பாருங்க, வெயிட் பண்ணி அவருக்கு ரியாக்ஷன் என்னன்னு பாப்பானே. ஹலோ கேட்டீங்களாப்பா?
நான் ஃபோன் பண்ணா எடுக்கவே மாட்டேங்கான்.
அவன் கண்ணன்ட்ட சொல்லிட்டு வாங்க, ஒரு பத்து நிமிஷம் டைம் கேட்டு வாங்கப்பா.
கண்ணன்ட்ட தான் கேட்கணும், வேற யார்கிட்ட கேட்கணும்?
அதுக்கா போன் அடிச்சா எடுக்க மாட்டாக்கான்.
ஆமா.
சரி உடனே போலாம்ல, வந்துட்டு போங்க.
சரி வை.
ம்
என்ன ஒரு ஆனந்த பாத்தீங்களா மக்களே,
கால் கட்டாவலடி. நான் சிரிச்சு அவருக்கு கேட்டிருக்குமா?
பாத்தீங்களா மக்களே, காலம் போன கடைசியில காதல பாருங்க. ஷீ.
நான் சொன்ன டயலாக் அவளே அவன் சொல்லா மக்களே, நம்பாதீங்க மக்களே. சரி வந்த மட்டுக்கு ஒரு படங்களங்க தின்னுவோம் மக்களே. சரியா, என் வீட்டுக்காரர் வந்துகிட்டு இருக்கு, வர வருவாருன்னு நினைக்கேன். எப்படியும் வருவாரு. பாப்பா ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பாப்பானே. வாழ்க்கையில உண்மையிலேயே சொல்ல, நீங்க யாரும் இப்படி ஒரு லவர்ஸ் டே கிஃப்ட் கொடுத்துருக்க மாட்டீங்க. இந்த உலகத்துல யாரும் கொடுத்துருக்க மாட்டாங்க. ஏன்னா என் மாப்பிள்ளைக்கு இதெல்லாம் தான் பிடிக்கும்.
ஹெட்செட்டு, பிராண்டட் சட்டி, பிராண்டட் லுங்கி, உட்லெட்டு செருப்பு. அது உட்லேண்டா உட் ஒர்க், அது என்ன செருப்பு உட்லேண்டா
உட்லாண்டு உட்லாண்டா ஆமா, அந்த மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி வித்தியாசமான பொருள் எல்லாம் தான் என் மாப்பிள்ளை பிடிக்கும். ஒன் பிளஸ் ஹெட்செட்டு, இந்த பெட்டு, அப்புறம் இந்த ஏசி, முக்கியமா சொல்லணும்னா ஏசி, இதெல்லாம் ஒரு மாதிரி ஒரு பைத்தியம் பார்த்துக்கிடுங்க.
ஃபேனு.
அந்த பைத்தியங்களுக்கு இப்படி கிஃப்ட் பண்ணாதான் இன்ட்ரெஸ்ட் இருக்கும் போல. அதனால நான் இதுதான் அவங்கள ரொம்ப சந்தோஷப்பட வைக்கும்னு யோசிச்சு அதை வாங்கியிருக்கேன். வந்த உடனே ரியாக்ஷன் என்னன்னு பாத்துருவோம்.
பிராமிஸ் டே அன்னைக்கே கையில பிராமிஸ்க்கு பதிலாக கிஸ் தந்தாரு. இன்னைக்கு மெத்தைய கொடுத்தோன்னே என்ன செய்ய போறாரோ தெரியல.
அடிச்சு விடுவேன் அப்படிலாம் ஒண்ணும் பண்ண மாட்டாரு. என் பக்கத்துல வந்து
மக்களே மக்களே பாய் மக்களே.
மெல்ல வா.
இந்த இது அவசரத்துல வண்டி திருப்பி உடனே இருக்காரு பத்தி, அங்க இருக்காரு கிருஷ்ணமூர்த்தி.
என் மாப்பிள்ள ரொம்ப பஞ்சுவாலிட்டியா இருக்கு.
சரி உள்ள பக்கம் உள்ள
ஏன் ஏன்பா என்ன விஷயம்? சீக்கிரம் ஏன் இப்படி வந்திருக்கீங்க?
எதுக்கு கூப்பிட்ட?
இங்க வாங்க. இப்ப பொசுக்குன்னு கோவம்.
வேலை கிடக்கு, விளாண்டுக்கிட்டு இருக்கேன். என்ன சொல்லு? எதுக்கு?
வாயில்.
இழுக்க முடியலப்பா, இழுங்க. என்னங்க உங்களுக்கு இதான் லவ்வர்ஸ், நம்ம இன்னைக்கு லவ்வர்ஸ் டே கிஃப்ட்னு எவ்வளவு கிஃப்ட்னு உனக்கு
ஐயோ,
நல்லா இருக்காவை? எங்க அண்ணி கஷ்டப்பட்டு வாங்கியிருக்காவ,
கஷ்டப்பட்டு வாங்கியிருக்கேன்.
கஷ்டப்பட்ட காசுல வாங்கியிருக்காவ.
சத்தியமா நான் வாங்கியிருக்கேன், நம்பிக்கை இல்லையா
உன்னை யாரு இதை வாங்க சொன்னா?
உங்களுக்கு? தான் இது நல்லா பிடிக்கும்ல இல்லையா?
ஏ
நல்லா இல்லையா?
பிராண்டடா?
இல்ல நீங்க தானே பெட்டு பெட்டு இது குறுக்கு வலிக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சப்பாது இந்த பெட்டு சப்பாது.
யார் சொன்னா?
நீங்க படுத்துட்டு எந்திரிச்சா அதுவும் எந்திரிச்சிரும், அதுவும் எந்திரிச்சிரும்.
விடுமா பாப்பா.
ஒருக்க படுத்து காட்ட போய் எல்லாருக்கும் மக்கள்லாம் பார்க்கட்டு நீர் எப்படி படுக்கிறீங்கத?
படுத்துட்டு எந்திரிச்சா எந்திரிச்சிருமா?
ஆமா அது பிதுங்காதுப்பா.
எங்க மெட்ட மெத்த மாதிரினாவ.
படுத்துட்டேன், எந்திரிச்சிட்டேன்.
குறுக்கு வலி அண்ணே பாருங்க, சப்பவே இல்ல.
வா எந்திரி, எந்திரி. எந்திக்கல.
நான் எப்படி நினைச்சா இவரு பாத்தியெல்லாம் மக்களே பிடிச்சிருக்கா?
வர வர இந்த வீட்டுல எல்லாருக்கும் ரியாக்ஷன் இல்லாம போச்சு.
ஆமா என் தம்பி கூட சேர்ந்து, என் தம்பி கொம்பரி முகம் கூட சேர்ந்து இந்த இவர் ரொம்ப மோசமாயிட்டாரு மக்களே.
நல்லா இருக்கு.
எதிர் நான் எதிர்பார்த்ததை விட ரியாக்ஷன் ரொம்ப கம்மியா இருக்கு. அது யான்னு எனக்கு தெரியவில்லை. சரி,
இங்க பாருங்கடா இந்த கரடி மூஞ்சியா. இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
ஆனா சீரியஸாவே நீங்க எந்திரிங்கப்பா. உங்களுக்கு என்ன உண்மையிலே நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு பெட்டுனா எவ்வளவு பிடிக்கும் நீங்க அங்க சொல்லுங்க.
பெட்டுன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
பெட்டு, ஹேர்செட்டு, இந்த என்ன ஹெட்செட்டு, இந்த இது இது எல்லாம் ஏன்னா இவரு கூட சேர்ந்து விளங்காம ஆயாச்சு.
ஹெட்செட்டு
வாய் வேற வளருது. வேலைக்கு போன எலும்புங்க. நான் கிஃப்ட் தரதுக்கு தான் கூப்பிட்டேன்.
போலாம்.
வேலைக்கு ஓடி போங்க. லவ்வர்ஸ் டேயாவது ஏதாவது எலும்புங்க. எலும் ஏனி குட்டி எல்லாம் போட்டாச்சு. உங்களுக்கு லவ்வர்ஸ் டே ஒரு கேடு. எலும்புங்க.
காலையிலே ஃபீல் பண்ணிட்டு போன பேர் பொருளை எப்படி, அதுக்காண்டி தான் காவல் கிடக்க வச்சு நாங்க தர்றது.
நான் லவ்வர்ஸ் டே கிஃப்ட் ஏதாவது தரலன்னு ஃபீல் பண்ணீங்களாப்பா?
ஏ அம்மா, அதெல்லாம் நட்டமா எனக்கு.
எப்ப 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 எப்ப
நான் சொன்னனா நான் சொன்னனா ஆ ப்ராமிஸ் டேக்கே அந்த அக்கப்பூர்னா இன்னைக்கு லவ்வர்ஸ் டே சும்மா விடுவாரு.
ஐயே எனக்கு சையா இருக்கு. ஏன் இப்படி பப்ளிக்ல பண்ற எல்லாத்தையும்? சரி பிடிச்சிருக்கா? சரி, எனக்கு லவ்வர்ஸ் டேக்கு இவர் என்ன தந்தாருன்னு கேளுங்க மக்களே.
என்ன இருக்கு?
நான் நினைச்சேன் நீ என்ன இருக்கு மக்களை, இதுதான் லவ்வர்ஸ் டே கிஃப்ட் பாருங்க.
காலங்காலமா இதை சொல்லியே இந்த பசங்க எல்லாம் ஏமாத்துறானுங்க மக்களே. சரியா? சரி, என்னால முடிஞ்சதை வாங்கி கொடுத்துட்டே சந்தோஷப்பட்டிருப்பாரு. சந்தோஷம் தானேப்பா? இனி நீங்க தனியா அதை தூக்கி கொண்டு போட்டு ஹாலில் படுத்துக்கிடணும்னு பெட்ரூமுக்குள்ள வந்துடக்கூடாது.
ஒழுங்கு கிடைச்சாலும் பரவாயில்ல,
அதுக்குதான் இது. அப்பா எப்ப பார்த்தாலும் தனியா படுக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அதான் ஹாலுக்குள்ள கரெக்ட், கம்ஃபர்டபுள்.
கம்ஃபர்டபுளா படுக்கணும் நீ.
என்னன்னா பிள்ளைங்க தொந்தரவு இருக்கக்கூடாது, யாரும் தட்டப்படாது, அவர் பாட்டு நிம்மதியா வரணும்னு ஆசைப்படுவாரு மனுஷன்.
ஃப்ரீயா படு. அப்படி நான் ஒன்றும் அப்படி சொல்ல, நான் ஒன்றும்
உண்மை அதுதான், அவரு வாயால சொல்ல மாட்டாரு.
என்னன்னா இப்ப அந்த கட்டில கூட சேர்த்து இந்த பெட்டையும் சேர்த்து போடுங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்தே படுப்போம்.
வேண்டாம்.
சூப்பரா இருக்கும்.
இப்ப என்ன ஒண்ணு என்னன்னா, மனுஷனுக்கு நிம்மதியானது தூக்கம். வேலை செஞ்சுட்டு வர மனுஷன் நிம்மதியா தூங்கணும். அதுக்காண்டி இந்த கிஃப்ட் எனக்கு ஒருத்துன்னு தோணுது. சரியா? அவங்க நிம்மதியா வேலைக்கு போயிட்டு வந்து தூங்கலாம். ஓகே, டாடா பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.
பாய்.
நீங்கெல்லாம் லவ்வர்ஸ் டேக்கு உங்க ஒய்ஃப் இல்ல லவ்வருக்கு என்ன கிஃப்ட் பண்ணீங்கன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க.
அப்படின்னா ஹஸ்பண்டுக்கு பண்ணக்கூடாது யாரும்.
ஓகே, ஆ சரி. மனைவி கணவருக்கும், கணவர் மனைவிக்கும், லவ்வர் லவ்வர்ஸுக்கும், யார் யார் என்னென்ன பண்ணீங்க?
இது ஓடப்பாயில உருள மாதிரி இருக்கு.
காதலன் காதலிக்கும், காதலி காதலனுக்கும் சொல்லுங்க.
சரி, ஏதோ ஒண்ணு யார் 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 யாருக்கு என்னென்ன கிஃப்ட் பண்ணீங்களோ எல்லாத்தையும் மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஓகே, டாடா பாய்.
இந்த கரடி இன்னைக்கு வேலைக்கு போகுது. டாட்டா பாய்.
வேலைக்கு போங்கப்பா, ஓடுங்க, எந்திரிங்க எந்திரிங்க, போதும்.